உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன். சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை பெண்ணே, நாளும் வாழலாம். நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மே 31ஆம் தேதி ஆனிவர்சரி வருது. ஸோ அது மாமாக்கு வந்து நான் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
இந்த வருஷம் ஆனிவர்சரிக்கு என்னோட சின்ன கிஃப்ட் இதுதான் மாமாக்காக. மாமா ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
சின்ன கிஃப்ட் எல்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய கிஃப்ட் எனக்கு போதும், ரொம்ப சந்தோஷம்.
இதுல என்ன எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிறீங்க. அது இந்த வருஷத்துல வந்து எங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் கிடைச்சிருக்கீங்க.
எஸ், கேட்ட உறவுகள்
அது வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து எங்களுக்கு கண்டிப்பா வேணும். எங்களோட கல்யாண நாளுக்கு நாங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
தெரியும்.
உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு வேணும், ஆசீர்வாதமும் வேணும். கண்டிப்பா நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். சரி, ஓகே. நான் வந்து இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு வந்து மாமாவுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மாமாவுக்கு வந்து நான் ஒன்று வாங்கி கொடுத்தேன். சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாது, மாமா கூட்டிட்டு போட்டு தான் வாங்கி கொடுத்தேன். நான் ஒன்று நினைச்சு போனேன், அது நடந்தது ஒண்ணு. அது என்ன அப்படிங்கிறத அந்த இப்போ வரப்போற வீடியோல பாப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் என்ன வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இவருக்கு வந்து நான் வந்து வாங்க போனதே பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஆசை மாமாவுக்கு. இவர் வந்து ஒன் சைட்ல காது குத்திருப்பாரு. நிறைய வீடியோஸ்ல பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து இதுல ஒரு ரிங் மாதிரி வாங்கி போடலாம் மாமாக்கு, எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு, அது போட்டா இவருக்கு எப்படி இருக்கோ, சரி ஒரு ரிங் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கடைக்கு கூப்பிட்டு போனேன். அங்க போய் ரிங்ல நிறைய எடுத்து காமிச்சாங்க.
எனக்கு பிடிச்ச ஒரு ரிங் எடுத்து மாமாக்கு நான் போட்டேன். இவர் வந்துட்டு இது வேண்டாம், நல்லா இல்ல.
இல்லை, நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டார் தோடு தான் போட்டுட்ருக்கேன் பாருங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். ரிங்கு போடுறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. எப்படி ஒரு நார்த் இந்தியன்ஸ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம சவுத் இந்தியன்ஸ் தானே, அதனால வந்து நம்ம ஸ்டார் மாதிரியே போட்டுக்கலாம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து அந்த மாதிரி போட்டனால எனக்கு அதுவே செட் ஆயிருச்சு. அதனால வந்து
ஆனா அது சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டிஃப்ரெண்டா இருந்துச்சு ஃபேஸே. அந்த வீடியோல நான் உங்களுக்கு எடுத்திருப்பேன் பாருங்க, டிஃப்ரெண்டா இருந்துச்சு. சரி ஓகே, இவருக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி இவரையா ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து சரி அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு சொல்லி விட்டுட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டாரு, ஆனால் அந்த ஸ்டார்ல வந்து ஃபர்ஸ்ட் போட்டதை இப்போ கொஞ்சம் பெருசா எடுத்துக்கிட்டாரு. இதுதான் இந்த வருஷம் நான் வந்து இவருக்காக வாங்கி கொடுத்துருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப thank you. என்னடா ரொம்ப வருஷமா அந்த கொஞ்சம் ஸ்டார் அதே போட்டிருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா எடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அதே தான் இப்போ ரிப்பீட்டடாக போய் ஒரு தடவை கூட அது உடஞ்சி போச்சு. ஸோ அதை ரெடி பண்ணி மறுபடியும் அதே தான் போட்டிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கடைக்கு போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டார் இதை வந்து கொஞ்சம் தோடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு
அதை போட்டுட்டு தான் இது வந்து வாங்கி கொடுத்தோம். மேல ஒரு 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
இருந்துச்சு.
நான் இவருக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். இவருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா எனக்கு ரொம்ப பெருசாலாம் எதுவும் அதிகமாக பிடிச்சது ஆசையெல்லாம் கிடையாது. சின்ன சின்னதாக அந்த கோல்டே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கையில் காலில் அதெல்லாம் போடுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் தோடு வந்து ஒன் சைடு தோடு போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த ஸ்டட்டு வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த தடவை வந்து மேரேஜ் இதுக்கு செம்ம ஒர்த்தாக வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் வீடியோஸ் இவ்வளோ நேரம் பார்த்தது. இனிமேல் நிறைய நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்தவங்களும் ஓகே, இனிமேல் புதுசாக சப்போர்ட் கொடுக்குறவங்களுக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எங்கள் வீடியோ வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. நன்றி.